அனைவருக்கும் வணக்கம். இது வந்து இந்த வக்ஃப் போர்டு, இந்த வக்ஃப் பில் அமெண்ட்மெண்ட் பில் 2025, அது வந்து இன்னிலிருந்து, அதாவது இன்னைக்கு 8 ஏப்ரல் 8லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி எல்லாத்துக்குமே ஆர்டர் போயிருக்கும். இப்போ இந்த வக்ஃப் பில் இங்கே தமிழ்நாட்டில் விவாதம் பண்ணும், தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க விவாதம் பண்ணும்போது ஒரு சின்ன விஷயத்தை மறந்துடுறாங்க. என்னன்னு கேட்டால், வக்ஃப் போர்டுன்றது என்ன? முதல்ல வக்ஃப் போர்டுன்றது என்னன்னு ஒரு அடிப்படை கொள்கை வக் ஏன் உருவாக்குச்சு அப்படின்னு சொல்ல நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எல்லோரும் மறந்துடுவாங்க. வக்ஃப் போர்டுன்றது என்னன்னு கேட்டால், இப்போது இஸ்லாம்ன்ற ஒரு மார்க்கத்தில் ஒரு அடிப்படை ஒரு இதயம் மாதிரி இருக்கிறது என்னன்னு கேட்டால், கடவுளுக்காக வாழ்வதும், அப்புறம் பணம் சம்பாதிச்சா மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதும், இது வந்து ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டி. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ரமதான் பீரியடில் நீங்கள் எல்லா பக்கம் பார்த்துருந்தீங்கன்னா, ரமதான் பீரியடில் நோன்பு வச்ச பின்னாடி, அந்த நோம்பெல்லாம் முடித்த பின்னாடி எல்லாத்துக்குமே கறி வீடுங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் இல்லாதவங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கிற ஆக்டிவிட்டி தான் இஸ்லாமுடைய கோர் பிலீஃப். அது வந்து ஒன் ஆஃப் the heart. என்னென்னு கேட்டால் தானம் பண்ணுறது. இப்போ அந்த தானம் பண்ணுறது எதுக்காகனா, ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிக்குள்ள கம்யூனிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு, இஸ்லாம்ன்ற மார்க்கத்துக்காக கொடுக்குறாங்க. ஏன்னா இஸ்லாம் கொள்கையில், அப்படி இஸ்லாம் கொள்கையை கொடுக்கும் பொழுது அது வந்து சும்மா சாதாரண லேண்டு கிடையாது. அது வந்து இஸ்லாமுக்கு கொடுக்கப்பட்ட லேண்ட், அதாவது ரிலீஜியஸ் லேண்ட். அந்த லேண்டில் தான் மஸ்ஜித் கட்டுவாங்க. அந்த லேண்ட் வந்து ஹோலி லேண்டுன்னு சொல்லுவாங்க. நிறையா பேர் எல்லாருமே வக் லேண்ட் வந்து என்றைக்குமே ஹோலி லேண்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்மளாம் என்ன பேசிக்கிறோம்னா, பிஜேபியிலேருந்து எல்லாருமே இப்போது பிஜேபியிலேருந்து சப்போர்ட் பண்ணுறவங்க, எதிர்க்கிறவங்க எல்லாருமே இதை லேண்டாக தான் பார்க்குறாங்க. ஆனால் இந்த ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டி பார்க்குறதில்ல. அந்த ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா, ஏன் முஸ்லீம்ஸ் மட்டும்தான் அதில் இருக்கணும் சொல்கிறாங்க பழைய வக்ஃப் ஆக்டில்? ஏன்னா அது வந்து ரிலீஜியஸ் லேண்ட். அந்த லேண்ட் வந்து சும்மா சாதாரண லேண்ட் இல்லை. அப்படி சாதாரண லேண்டாக இருந்தால் தானம் பண்ணுறவங்க கவர்மெண்ட் கொடுத்துட்டு போயிடலாம் இல்லையா? கவர்மெண்ட்டுக்கு வேறு எங்கேயாவது கொடுத்துட்டு போயிடலாம். அப்படி இல்லை. அது வந்து ரிலீஜியஸ் லேண்ட், ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டிக்கு இருக்கும் பொழுது, இஸ்லாமியர்களுக்காக இருக்கும்போது இஸ்லாமியர்கள் தான் அதை பார்த்துக்கணும்னு சொல்லி இருக்க வேண்டியது ஒன்று. இன்னொன்று, இந்த ப்ரெசன்ட் பில், அமெண்ட்மெண்ட் பில் வந்து லோக்சபாவில் போட்டு எல்லாம் பண்ணது. இந்த ப்ரெசன்ட் பில்லில் என்ன அடிப்படை கேள்வி எழுப்புறாங்க? இஸ்லாமியர்கள் முஸ்லீம்ஸ்னாலே யார் அப்படின்னு சொல்லி இவங்கள புதுசாக ஒரு வாக்கியத்தை உருவாக்குறாங்க. அது தப்பு. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேயே தப்பு. அது ரிலீஜியஸை வந்து அது வந்து இப்போ செக்யுலர் நேஷன் சொல்கிறீங்க. செக்யுலர் நேஷனில் நீங்கள் இப்படி பண்ணவே கூடாது. எப்படி தான் பண்ணுறீங்க கான்ஸ்டியூஷன்? இதுக்கு தான் சொல்கிறது. நானே இன்றைக்கி தான் புரிஞ்சுக்கிட்டேன், அம்பேத்கரோட கான்ஸ்டியூஷனுக்கும் இப்போ இருக்கிற ஹிந்துத்துவ அரசியல்வாதிகளுக்கும் எப்படி அம்பேத்கரோட கான்ஸ்டியூஷன் நிலைநாட்ட போகிறாங்கன்னு சொல்லி தான் நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் பார்க்கணும். இந்த வக்ஃப் ஆக்டில் என்ன ஒரு சாராம்சம்னா, முதல் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இந்த ஆக்டில் யார் வேணாலும் இருக்கலாம், யார் வேணாலும் லேண்டை கொடுக்கலாம் மக்களுக்கு, யார் வேணாலும் அந்த வக்ஃப் போர்டுக்கு கொடுக்கலாம், லேண்ட் இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் இப்போ அதை வந்து கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இன்னொன்றும் பண்ணிட்டாங்க. அப்படி கொடுக்கறதா இருந்தாலுமே ஒருத்தன் வந்து இஸ்லாம் கன்வெர்ட் ஆகிருக்கணும், கன்வெர்ட் ஆகி அவன் வந்து இஸ்லாமை ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுவும் 5 வருஷம். இப்போ இதெல்லாம் இல்லை. யார் ஹிந்துன்னு கேட்டாலே பதிலே இல்லை. ஹிந்து ப்ராக்டிஸ் பண்ணுறவன் தான் ஹிந்துவா, ப்ராக்டிஸ் பண்ணாதவன் ஹிந்து இல்லையா அப்படின்னு சொல்லும்போது இந்த கேள்விக்குள்ளாக்குற நிறைய பிரச்சனைகள், அந்த அடிப்படை பிரச்சனைகளே இந்த பில்லில் இருக்குது. அதை யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம், இதில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஆக்ட் மூலியமாக யார் வேணாலும் லேண்ட் கொடுக்கலான்னு சொல்கிறத நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் லோவர் காஸ்ட் முஸ்லீம்ஸ், பஸ்மந்தா முஸ்லீம் சொல்லுவாங்க நார்த் இந்தியாவில், அவங்களாம் அதை வந்து கொண்டாடுறாங்க. 2 சமூகங்கள் வந்து கொண்டாடுது இந்த பில்லுக்கு. ஒன்று வந்து கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த சிரியன் கிறிஸ்டியன் சர்ச்சஸ் இன் கேரளாவில் ரொம்ப ஆர்ப்பாட்டமே பண்ணியிருக்காங்க, போராட்டம் பண்ணியிருக்காங்க இந்த பில்லை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி. இந்த கிறிஸ்தவர்கள், அங்கே இருக்கிற சிரியன் கிறிஸ்தவர்கள் ராகுல் காந்தியவே மிரட்டியிருக்காங்க, நீ அங்கே பேசுனீங்கன்னா அடுத்த முறை நீ வின் பண்ண முடியாதுன்னு. அதுக்கு தான் ராகுல் காந்தியும் அப்புறம் அந்த இவங்களும் அவங்க சிஸ்டர் நின்னாங்க இல்லையா, அவங்களும் 2 பேருமே இதை பற்றி பேசவே இல்லை அந்த பார்லிமெண்ட்டில். இன்னொன்று எம்பியை மிரட்டியிருக்கிறாங்க சிரியன் கிறிஸ்டியன்ஸ் எல்லாருமே, காங்கிரஸ் எம்பியை, நீங்கள் போய் இதை சப்போர்ட் பண்ணீங்கன்னா, இந்த பில்லுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்கன்னா அப்போ அடுத்த எலெக்ஷனில் உங்களை நாங்கள் கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லி ரொம்ப மிரட்டி ஹிந்துவில் எல்லாம் ப்ரெஸ்ஸில் வந்திருக்கு. எனக்கு என்னென்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவ இயக்கங்கள், ஃபாதரியார்கள், நிறைய சர்ச்சஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க ஏன் இதை பற்றி இதுவுமே ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல? அந்த பக்கம் ஒரு கிறிஸ்தவர்கள் எதிர்க்கிறாங்க, இந்த பக்கம் கிறிஸ்தவர்கள் அமைதியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இந்த சட்டம் வந்து இஸ்லாமியர்களுக்கு விடவும் கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப பாதிப்பு. இந்த சட்டம் வந்த உடனேயே ஆர்கனைசர் என்று சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய மவுத் பீஸில் என்ன குற்றம் சாட்டினாங்கன்னா, வெளியே என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இஸ்லாமியர்களுக்கு தான் அதிக சொத்து இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கு தான் அதிகமாக சொத்து இருக்குன்னு சொன்னாங்க. அதை உடனே அந்த ஆர்டிக்கலை எடுத்துட்டாங்க. இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், இந்த வக்ஃப் போர்டுக்கும் இந்த கிறிஸ்துவ இதுக்கும், இப்போ கிறிஸ்துவ இதில் கிறிஸ்துவ இது ஹிந்து மதத்தில் எல்லாத்துக்குமே லேண்ட் எவ்வளோ இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, எத்தனை லேண்ட் இருக்குன்னே தெரியாது. ஒரு நாள் இப்போது நிறைய விவாதங்கள் ஓடிட்டு இருந்தாலுமே கிறிஸ்தவர்கள்கிட்ட எவ்வளோ லேண்ட் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, கணக்கு கிடையாது. ஆனால் இஸ்லாமியர்கள்கிட்ட கணக்கு இருக்குது. என்ன காரணம்னா, இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்ட லேண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து பிரதர்ஹுட் அப்படின்னா சமூகத்துக்காக கொடுப்பாங்க. அந்த சமூகத்துக்கு கொடுக்கும்போது அந்த பிரதர்ஹுட்னு சொல்லுவோம். அந்த பிரதர்ஹுட், சிஸ்டர்ஹுட், அந்த ஒரு ஃபீலிங், கம்யூனிட்டி ஃபீலிங்காக கொடுக்கப்பட்ட லேண்டுன்றனால அது வந்து ஆர்கைவ் பண்ணி வைக்கிறாங்க அவங்க. அது முறையாக பயன்படுத்துகிறாங்க. என்ன காரணம்னு கேட்டால், ஒருத்தர் லேண்டு தராங்க அப்படின்னு சொன்னால், இன்னொரு விஷயம், பிஜேபி மற்றவங்கள என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, எந்த லேண்டு வேணாலும் எடுத்துக்குவாங்க, எந்த லேண்டும் பண்ணிக்குவாங்கன்னு. அப்படிலாம் இல்லை. ஒருத்தர் வந்து வக்ஃப் போர்டுக்கு லேண்டு கொடுக்குறதா இருந்தால் அந்த லேண்டு வந்து 100 இல்லை 200% அவரோட லேண்டாக இருக்கணும், அவரோட ஒப்புதல் இருக்கணும். அந்த மாதிரி நிறைய எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன பிஜேபி பண்ணிருச்சு சொன்னால், ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய அடிப்படையாக இருக்கிறது முதல் வந்து மஸ்ஜித்தை இடிச்சாங்களா, இப்போ லேண்டை பிடுங்குறாங்க. கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா அந்த ரிப்போர்ட்டில், ஆக்டில், கவர்மெண்ட்டும் வக்ஃப் போர்டும் சண்டை போட்டுட்டு இருக்குது, லேண்ட் டிஸ்பியூட் இருந்தால் இனிமேல் எல்லாமே கவர்மெண்ட் லேண்ட். அப்போ கவர்மெண்ட் நிலத்துக்காக கவர்மெண்ட் போய் ஆக்கிரமிச்சும் பண்ணிக்கலாம். இஸ்லாமியர்களோட அடிப்படையாக இருக்க சேவை செய்கிற ஒரு மனப்பான்மையை தூக்கி வீசுறது தான் இந்த ஒரு ஆக்டாக நம்ம பார்க்கணும். இன்னொரு விஷயம், நான் வந்து பெருந்தல் மன்னா சாந்தபுரத்துலேருந்து வரேன். இந்த வக்ஃப் போர்டு லேண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கமர்ஷியல் கிடையாது. நிறைய கிறிஸ்துவர்களை ஸ்கூல் கட்டி இங்கிலீஷ் மீடியம் கட்டி இது பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் கிடையாது. வக்ஃப் போர்டில் வந்து கமர்ஷியல் ஆக்டிவிட்டியே கிடையாது, ஒன்லி ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டி. அதாவது ஹெல்பிங் பீப்புள். மினிமம் காசு தான் வாங்குவாங்க. நான் இருக்கிற ஏரியாவில் இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனைன்னா அவங்க வந்து ஒரு அமௌண்ட்டை வக்ஃப் போர்டில் வச்சு அந்த அமௌண்ட்டை வந்து இன்ட்ரெஸ்ட், லோன் ஃப்ரீ இன்ட்ரெஸ்ட் கொடுத்து டெவலப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி ஃபீலிங் இருக்கிறனால தான் அந்த லேண்டு வந்து டாக்குமெண்ட் பண்ணி இருக்குது. ஆகவே ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், அனைத்து மக்களும் பேசுகிறவங்க வக்ஃப் போர்டை சம்மந்தமாக மூன்று விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. வக் லேண்டு வந்து மற்ற லேண்டு மாதிரி இல்லை. இப்போ 6 லட்சம் ஏக்கர் லேண்ட் இருக்குன்னு சொன்னால் எவ்ரிபடி எல்லாருமே பெருமை பண்ணணும், இஸ்லாமியர்கள்லாம் பெருமை பண்ணணும். இதை வந்து கிறிஸ்தவர்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க, நாங்கள் கம்மி நாங்கள் அதிகம்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 6 லட்சம் ஏக்கர் இருக்குன்னு சொன்னால் அந்த அளவுக்கு தானம் பண்ணியிருக்கிறாங்க இந்த கம்யூனிட்டிக்காக. அப்போ ரொம்ப பெருமைப்பட வேண்டியது. 6 லட்சம் ஏக்கர் இருக்குன்னா அந்த அளவுக்கு பிரதர்ஹுட் ஃபீலிங் இருக்குது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தருக்குன்னு. அது ஒன்று. இன்னொன்று, கிறிஸ்தவர்கள் தமிழ்நாட்டிலையும் மற்ற இடங்கள்லையும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டோட நீங்கள் வந்தே ஆகணும். இந்த இதை எதிர்க்கிறீங்களா இல்லை சப்போர்ட் பண்ணுறீங்களான்னு. அப்படி நீங்கள் ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டோட வரலன்னா இருக்கிற ஸ்ரீன் கிருஷ்ணனோட ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட், அதாவது நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணல, நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் அந்த பில்லுன்னு சொல்கிற மாதிரி தான் போகும். மூன்றாவது, இந்த அடிப்படையாக இருக்கக்கூடிய இஸ்லாம் முஸ்லிம்ஸ் யார் என்ற கேள்வியே இதை வந்து கேள்விக்குள்ளாக்குது. ஆகவே இந்த மூன்று கோரிக்கைகளையும் வச்சு மக்கள் வந்து வக்ஃப் போர்டை ஃபாலோ பண்ணுறவங்க இதை மூன்றை மட்டும் மனசில் வச்சுக்கோங்கன்னு சொல்லி நிறைவு பண்ணிக்கிறேன்.